வணக்கம், நான் டாக்டர் நேஹா, பாரத் ஹோமியோபதி மருத்துவமனையில் பணியாற்றும் மருத்துவர். இந்த வீடியோவில் ஒரு சிறுநீரக நோயாளிக்கு ஏன் பலவீனம் ஏற்படுகிறது மற்றும் அதை எவ்வாறு சரி செய்யலாம் என்பது பற்றி பேசப் போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக புரிந்து கொள்ள வீடியோவை நாங்கள் மூன்று பகுதிகளாக பிரிப்போம். முதலில் நாங்கள் புரோட்டீன் பற்றி பேசுவோம், இரண்டாவது நாங்கள் ஹீமோகுளோபின் பற்றி பேசுவோம், மூன்றாவது நாங்கள் கால்சியம் பற்றி பேசுவோம். அடிப்படையில் இந்த மூன்று காரணங்களே சிறுநீரக வழக்குகளில் நலிவு தீவிரம் ஏற்பட்டுள்ளதாக பார்க்க முடிகிறது. முதலில் நாம் புரோட்டீன் பற்றி பேசப் போகிறோம். நீங்கள் இவ்வாறு அறிவீர்கள், நாள் முழுவதும் நாங்கள் பல வேலைகளை செய்கிறோம். அந்த வேலைகளில் ஒரு கழிவுப் பொருள் உருவாகிறது. அந்த கழிவுப் பொருட்கள் உங்கள் சிறுநீரகத்தின் மூலம் சிறுநீராக வெளியே செல்கின்றன. ஏதேனும் காரணத்தால் உங்கள் சிறுநீரகம் நன்றாக வேலை செய்யவில்லை என்றால் உங்களுடைய உடலில் உங்களுடைய சீரம் கிரியாடினின் அளவுகள் அதிகரிக்கின்றன, யூரியா அளவுகளும் அதிகரிக்கின்றன. அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் கிரியாடினின் புரதத்தின் பை ப்ராடக்ட் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். புரதம் மெட்டபாலிசம் உங்கள் தசை உடைக்கின்றன. இதை போன்ற செயல்பாடுகள் நடக்கின்றன. இது கிரியேட்டினின் புரதம் உற்பத்திக்கு உதவுகிறது. அதனால் இவ்வாறான சூழ்நிலைகளில் நம்மால் புரதத்தின் அளவை கட்டுப்படுத்த வேண்டும். உங்களுக்கு புரதத்தின் அளவை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் உடலில் ஏதேனும் இழப்புகள் ஏற்படுகிறதா அல்லது உடலில் புரத குறைபாடு இருக்கிறதா எனவும் பாருங்கள். நாம் இரு வழிகளில் இதை பார்ப்போம். முதலில் நீங்கள் யூரின் சோதனை செய்ய வேண்டும். யூரின் சோதனையில் நீங்கள் யூரின் வழியாக புரதத்தின் இழப்பு நடந்தால் என்று பார்க்க வேண்டும். உங்களுக்கு யூரின் புரதத்தின் சுவடு, யூரின் புரதத்தின் தொடர் காணப்படலாம். கவலைப்பட தேவையில்லை. அல்லது அது plus one, plus two, plus three அல்லது பிளஸ் ஃபேஆர் என்று காணப்படலாம். பிளஸ் ஃபேஆர் என்றால் புரத இழப்பு மிகவும் அதிகமாக உள்ளது. இது உங்களை அறிகுறிகளின் அடிப்படையில் பார்க்கும். உங்களுக்கு புரத இழப்பு அதிகமாக இருந்தால் சிறுநீரில் அதிக வன்பொருள் இருக்கும், அல்லது புரத இழப்பு அதிகமாக இருந்தால் உங்கள் உடலில் வீக்கம் இருக்கும், குறிப்பாக கால்களில் வீக்கம் இருக்கும். மற்றொரு விஷயம், நீங்கள் உங்கள் கல்லீரல் செயல்பாட்டு அறிக்கையில் உங்கள் உடலில் புரதத்தின் அளவு எவ்வளவு என்பதை பார்க்க வேண்டும். புரதத்தின் அளவை இரண்டு வழிகளில் அளக்கலாம். ஒரு சீரம் குளோபுலின் விளை நிலை வளர்ச்சியடைந்தால் சீரம் ஆல்புமின் அளவீடுகளும் அதிகரிக்கும். எங்களுக்கு என்னவோ தெரியும், இங்கே பல மூலக்கூறுகள் உள்ளன. நம் முழுமையான உரையாடல்களில் இருந்து இதுதான் முடிவு. மொத்தத்திலே மம்பென் நம் உடலில் புரத அளவு அதிகமாக இருந்தால், மிக குறைந்த அளவில் மெட்டபாலிசம் நேர்ந்தால் சீரம் கிரியாண்டினின் நிலைகள் அதிகரிக்காது. நீங்கள் புரோட்டீன் கம்பு உணவு எடுத்துக்கொண்டால் உங்களின் கார்ப்ஸ்கோர்ஸ் உணவுகளை மாற்றி அமைக்கலாம். புரோட்டீன் கம்பு உணவுகளை எடுத்துக்கொள்ள உங்களின் வயிறு முழுமையாக நிரம்பிய உணர்ச்சியுடன் இருக்க வேண்டும். புரோட்டீன் மற்றும் கார்போஹைட்ரேட் உணவுகளை மாற்றி அமைக்க வேண்டும். நாம் புரோட்டீன் மூலங்களை பற்றி விவாதிக்கும் போது இரு வகைகள் உள்ளன. ஒரு வகை சைவ புரோட்டீன் மூலங்கள். உதாரணமாக நீங்கள் பச்சை பயிறு சாப்பிடலாம். பச்சை பயிறு சாப்பிடுவதால் உங்களுக்கு இரண்டு நன்மைகள் உள்ளன. ஒன்று, அது உங்கள் உடலுக்கு புரோட்டீனை வழங்கும். மற்றொன்று, அதில் முக்கியமான வைட்டமின்கள் மற்றும் கனிமங்கள் உள்ளன. பருப்புகளில் பல நன்மைகள் உள்ளன. உங்கள் சீரம் கிரியேட்டினின் அளவு அதிகமாகவில்லை என்றால், அது சுமார் இரண்டு, இரண்டு புள்ளி ஐந்து, மூன்று ஆக இருந்தால் நீங்கள் வெண்டைக்காய் சாப்பிடலாம். தோல் நீக்கிய வெண்டைக்காய் சாப்பிடலாம். நாமும் அர்ஹர் பருப்பை எரிக்கிறோம், அது வாயுவை பொறுத்தது. ஆனால் நீங்கள் சாப்பிட விரும்பினால் வெண்டைக்காய், நீங்கள் வேறு ஏதேனும் பருப்பு சாப்பிடுகிறீர்கள் என்றால் மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் மட்டுமே இதை சாப்பிட வேண்டும்.
நாம் நான் வெஜிடேரியன் புரத உறவுகளை பற்றி பேசுவோம். இந்த புரத உறவுகள் கடுமையான தடை செய்யப்பட்டவை. இதற்கு இரண்டு முக்கிய காரணங்கள் உள்ளன. முதல் காரணம், மீன், மாம்சம், மட்டன் போன்றவற்றில் இருந்து கிடைக்கும் புரதம் எளிதில் ஜீரணமாகாது. உடல் அதனை ஜீரணிக்க அதிகமாக உழைக்க வேண்டும் மற்றும் நிறைய கழிவுப் பொருட்களையும் உருவாக்குகிறது. இது உங்களோட உடலின் இரத்தத்தில் உள்ள பிஹெச் அமிலமாக இருக்கிற வாய்ப்புகள் உள்ளன. எங்களுடைய உடலின் சாதாரண பிஹெச் மரபணு அமிலமாக இருக்கும். உங்களுடைய உடலின் இரத்தத்தில் உள்ள பிஹெச் அமிலமாக இருக்கிற வாய்ப்புகள் உள்ளன. எங்களுடைய உடலின் சாதாரண பிஹெச் மரபணு அமிலமாக இருக்கும். அதனால நீங்கள் நான் வெஜிடேரியன் உணவுகளை தவிர்க்க வேண்டும். எடுத்தால் மட்டும் எக் ஒயிட்ஸ் மட்டுமே அனுமதிக்க வேண்டும், ரெண்டு முதல் நான்கு வரை. அதை அளவாக சாப்பிட வேண்டும். இன்னைக்கு முங்டால் சாப்பிட்டால் எக் ஒயிட்ஸ் சாப்பிடக்கூடாது. இன்னும் எக் ஒயிட்ஸ் சாப்பிட்டால் இன்னைக்கு முங்டால் சாப்பிடக்கூடாது. அப்படி நீங்கள் விகிதத்தை மாற வேண்டும். இப்போது நாம் ஹீமோகுளோபினை பற்றி பேசுவோம். உங்கள் சிறுநீரகங்கள் ஒரு முக்கியமான பூச்சி சென்டங்கள் ஒரு முக்கியமான ஹார்மோனான எரித்ரோபாய்டினை உற்பத்தி செய்கின்றன. எரித்ரோபாய்டின் எலும்பு மஜ்ஜையை தூண்டுகிறது. எலும்பு மஜ்ஜையிலிருந்து சிவப்பணுக்கள் உருவாகின்றன. ஹீமோகுளோபினின் முக்கியத்துவம் உங்கள் உடலில் அனைத்து பொருட்களையும் சுழற்சியில் வைத்திருக்கிறது. உங்கள் திருஷ்டி உங்கள் உடலில் உடலில் ஹீமோகுளோபின் குறைவாக இருந்தால் நோயாளி மிகவும் சோர்வாக மாறக்கூடும். சுவாசிக்கும் போது சிரமம் ஏற்படலாம். நாள் முழுவதும் சோம்பல் போன்ற உணர்வு இருக்கும். எழுந்திருக்கும் ஆற்றல் இருக்காது. நிற்கும் போது மயக்கம் ஏற்படும். இவை அனைத்தும் ஹீமோகுளோபின் குறைவின் காரணமாக இருக்கலாம். இப்போது நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி அறிந்து கொண்டுள்ளீங்க. வெஜிடபிள் மற்றும் பழங்களை நாங்கள் சிகேடி சிகேடி நிலைமையில ரொம்ப ரொம்ப பண்றோம். அபாசப்பு பெரும்பாலானவற்றில் இரும்பு அதிகமாக இருக்கும்போது அதுல பொட்டாசியம் கூட அதிகமாக இருக்கும். அதனால இது அர்த்தம் உள்ளது. நமக்கு மிக குறைந்த விருப்பங்கள் உள்ளன. அதிக இரும்பு சத்து கொண்ட உணவுகளை உண்ண உங்கள் விருப்பங்களிலிருந்து தேர்வு செய்ய வேண்டும். நீங்கள் கிரேன்பெர்ரி, ப்ளூபெர்ரி, ஷர்தூத், ஜாமுன் போன்ற பேரிகளை கொள்ளலாம். இந்த பேரிகளை உண்பதன் மூலம் உடலில் பல நன்மைகள் கிடைக்கும் மற்றும் இவற்றில் இரும்புச்சத்து மிகுந்துள்ளது. இன்னும் நீங்கள் கோபி சாப்பிடலாம். கோவா, முள்ளங்கி இவை இரண்டிலும் இரும்பு நிறம் அதிகமாக உள்ளது. மூன்றாவது, நீங்கள் டாப்சிகம் அல்லது பெல் மிளகாய் எடுக்கலாம். டாப்சிகம் மற்றும் பெல் மிளகாய் குறைந்த பொட்டாசியம், குறைந்த பாஸ்பரஸ், ஆனாலும் இரும்பு நிறம் அதிகமாக உள்ளது. எனவே நீங்கள் பச்சை பெல் மிளகாய், சிவப்பு பெல் மிளகாய் மற்றும் பச்சை பெல் மிளகாய். காப்ஸே கம்மி. இவை எல்லா காய்கறிகளை தினமும் மூன்று முறை ஒரு கிண்ணம் சாப்பிட வேண்டும். அதனால் உங்களுடைய பலவீனத்தை சரி செய்ய முடியும். மூன்றாவதாக நாம் கல்சியம் பற்றி பேசுவோம். உங்களுடைய சிறுநீரகம் செயல்பாட்டு வடிவ வைட்டமின் டி மூன்று ஐ உருவாக்குகிறது. அந்த டி மூன்று இன் வேலை என்னவென்றால், நாங்கள் உணவை உண்கிறோம், அதிலிருந்து கால்சியம் உறிஞ்சுகிறது.
டி மூன்று சரியாக இல்லாவிட்டால் கால்சியம் உறிஞ்சல் மிகவும் குறைவாக இருக்கும். எனவே முதலில் உங்கள் உடலில் வைட்டமின் டி த்ரீ மதிப்புகள் சாதாரண எல்லைகளில் உள்ளதா என்பதை கவனிக்க வேண்டும். இரண்டாவது, நீங்கள் உயர் கால்சியம் உடைய உணவு கட்டுப்பாட்டை பின்பற்ற வேண்டும். உங்கள் தேர்வுகள் மிக குறைவாக இருக்கும். எனவே நீங்கள் மிகவும் புத்திசாலித்தனமாக அந்த தேர்வுகளில் தேர்வு செய்ய வேண்டும். உதாரணமாக நீங்கள் மகானா சாப்பிடலாம். நீங்க வந்து ஒரு கைப்பிடி மகானா எடுக்கலாம். இது உங்க கால்சியம் தேவையை நிரப்பும். அது இனிப்பாகிவிடும். அதோடு நீங்கள் புரோக்கோலியை எடுக்கலாம். புரோக்கோலி பச்சை காய்கறி. அது தவிர அதன் பல நன்மைகள் உள்ளன. எதிர்ப்பு அழற்சி மற்றும் எதிர்ப்பு ஆக்சிடென்ட். மேலும் அதில் கால்சியம் அளவுகள் அதிகமாக உள்ளன. கோதுமையில் ஒரு தன்மை ஆனாலும் தான் நல்லது. காபி ஷாப்களில் நல்லவை. கோதுமையிலிருந்து கால்சியம் இருக்கிறது நல்லது. இந்த ஓஷன் சர்ச்சை விட உணவுக்கு பரிந்துரை செய்யப்படுகிறது, பிரச்சனை இல்லை. இறுதியாக நான் உங்களுக்கு இந்த விஷயத்தை விளக்க விரும்புகிறேன். நீங்க புரோட்டீன் குறைக்கப்பட்ட உணவு கட்டுப்பாட்டில் இருக்கணும் அப்படின்னா அதற்கு பொருள் இல்லை நீங்க முழு வயிற்று சாப்பிடக்கூடாது அப்படின்றத விட அல்ல. நீங்க மற்றவங்க போனாண்டிருந்து உணவு உண்ணுங்க. உங்க புரோட்டீன் ஆதாரங்களை குறைக்கணும். உங்கள் உணவில் காய்கறிகளை அதிகரிக்கவும், ரொட்டியை அதிகரிக்கவும். ரொட்டியை அதிகம் விரும்பவில்லை. நீர் சீமைச்சாங்கு சாப்பிடலாம், அரிசி சாப்பிடலாம். இந்த எல்லாவற்றையும் கவனிக்கவும். மேலும் உங்களுக்கு அடிப்படை சுகாதார கோளாறுகள், இரத்த அழுத்தம், சர்க்கரை அல்லது பிற பிரச்சனைகள் இருந்தால் அவற்றை சாதாரண வரம்பில் பராமரிக்கவும். உங்கள் இரத்த அழுத்தம் சாதாரணமாக இல்லாவிட்டால், இரத்த சர்க்கரை சாதாரணமாக இல்லாவிட்டால் விஷயங்கள் சிக்கலாக ஆரம்பிக்கும் மற்றும் பலவீனம் அதிகமாக இருக்கும். இன்றைய வீடியோ இதுவரை மட்டுமே. அதன் பிறகும் உங்களிடம் ஏதேனும் சந்தேகம் அல்லது கேள்விகள் உள்ளனவெனில் எங்கள் அணிக்கு தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் உங்களுக்கு உதவ அங்கே இருப்போம். நன்றி.